ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாப்பிக்கு மொதல் டாப்பிக்கே தக் லைஃப் பற்றி தான். ஸோ தக் லைஃப்பில் ஜிங்குச்சா பாடல் ஹிந்தியில் வந்து பார்த்திங்கன்னா வெளியே இருக்குது. ஹிந்தியில் மட்டும் இல்லை, தெலுங்குலேயும் வந்து வெளியே இருக்குது. ஆனால் ஏஆர்ஆர் வந்து ஒரு மேஜிக் கிரியேட் பண்ணியிருக்காரு. தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க பாடினாங்கன்னா அடுத்து பாடுறப்ப வெயிட் பண்ணுவாங்க. ஒரே ஒரு இடத்துல தான் வந்து கொஞ்சம் ஒரு கோரஸ் மாதிரி இருக்கும் ஜிங்குச்சா பாடலில். ஆனால் இதில் வந்து சும்மா கலந்து அடிச்சிட்டார். லாஸ்ட்டாக முடிக்கும் பொழுது ஹிந்தியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸான சிங்கர் சிக்வந்தர் சிங் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வச்சு ஃபுல் அண்ட் ஃபுல் முடிச்சிட்டாங்க. ஸோ யாருக்கு அங்கே மார்க்கெட் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பாடல் எப்படி ரீச் ஆகுமோ அப்படின்ற அந்த டைமென்ஷனில் ஏஆர் ரஹ்மான் வந்து யோசிச்சிருக்காரு. ஸோ அது பார்க்கும் பொழுது ரொம்ப யதார்த்தமாக இருந்தது. ஏன்னா சும்மா நம்ம வந்து ஒரு பாட்டு பாடணும் அதே மாதிரி இருக்கணும் அப்படின்றதை தாண்டி ஒரு க்ரியேட்டிவாக யோசிச்சுட்டு அந்த இடத்துல எது ரீச் ஆகும் அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு மெருகேற்றம் வந்து பண்ணியிருக்காரு. தெலுங்குலேயும் வந்து ரொம்ப சூப்பராக வந்து ஒர்க் அவுட் பண்ணியிருக்காரு ஏஆர் ரஹ்மான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகேங்களா? ஸோ நல்லா பிளான் பண்ணி தக் லைஃப் ப்ரொமோஷன்ஸ் ரொம்ப நீட்டாகவும் போயிட்டுருக்கு அப்படிங்கிறதும் பார்க்க முடியுது. ஸோ ரஹ்மான் அவர்களுடைய ஒர்க்கும் கண்டிப்பாக வந்து பேசப்படும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்படுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ ஜிங்குச்சான் பாடல் பயங்கர ட்ரெண்டிங்கு. கிட்டத்தட்ட 10 நாள் ஆயிடுச்சு பாடல் வந்து இன்னும் ட்ரெண்டிங்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இறங்கவே இல்லை. அந்தளவுக்கு ட்ரெண்டிங்லேருந்து இன்னும் பயங்கரமாக கிருட்டு கிருட்டுன்னு மேலே போயிட்டு தான் இருக்குது அப்படிங்கிறது தான். கிட்டத்தட்ட 27 மில்லியன் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு வந்து பாடல் ரைஸ் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, கமல் சாருக்கும் விஜய்க்கும் இப்போ வந்து ஒரு போட்டி. இந்த ஆதவ் அர்ஜுனா அப்படின்ற ஒரு தற்குறி வந்து 290 வாக்கு தான் வாங்கியிருக்காரு. ஆச்சு ஊச்சுன்னு சொன்னோடனே நம்ம கமல் சார் ரசிகர்கள்லாம் இறங்கி வந்து டேய் யாரடா சொல்கிற கோமாளி அப்படின்ற மாதிரி டிஎம்கே ஏடிஎம்கேக்கு அப்புறம் அடுத்த வாக்குகள்ல அதிகமாக இருக்கிறது கமல்ஹாசன் தாண்டா அப்படின்ற மாதிரி நிறைய இடத்துல ப்ரூவ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கடுத்து அவங்க பதிலே சொல்லலை. விஜய் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போய் ஒளிஞ்சிக்கிட்டாங்க. ஆதவ் அர்ஜுனாவும் வந்து பதில் சொல்லலை. ஏன்னா கேட்ட கேள்வி அப்படி. இன்னொன்று, 2021 எலெக்ஷனில் கமல் சார் என்ன இதில் தோத்தது எவ்வளோ தெரியுமா? 1300 ஓட்டு தான். அதுவும் கடைசி ரவுண்டு வரைக்கும் லீட் பண்ண கமல் சார் வந்து கடைசியாக வந்து நோட்டாவுடைய ஓட்டை கன்சிடர் பண்ணல, அப்புறம் இன்னும் ஏதோ ஒரு ஓட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஊரை ஏமாத்துற மாதிரி கடைசி வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி வந்து காசு செலவு பண்ணி கமல் சாரோடைய ரெப்புடேஷன் அங்கே காலி பண்ணிட்டானுங்க. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். சரியா? இன்னும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த இடத்துல கண்டெஸ்ட் பண்ணிட்டு அவர் நடந்து வரும் பொழுது அவர் பட்ட அந்த வழி அப்படின்னு இருக்குல்ல, அதாவது காசுனால எதனால விலைக்கு வாங்கிட முடியும் அப்படின்ற அந்த ஒரு பேட்டர்னில் அவரே யோசிச்சார் பார்த்தீங்களா?
எப்படிங்க கடைசி வரைக்கும் லீடிங்கில் இருக்கக்கூடிய ஒரு நபர் கடைசி ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி தோப்பார்? அதுவே பயங்கர சர்ச்சைக்குள்ளாச்சு. சரியா? அந்த வானதி சீனிவாசன் அப்படின்றது ஏமாற்றி ஜெயிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து பயங்கரமாக இப்போ ஒரு ரூமர் கிரியேட் ஆச்சு. அதெல்லாம் இவங்களுக்கு தெரியுமா தெரியாதுன்னு தெரில. இந்த தற்கொலை விஜய் கழகத்துக்கு, தற்கொலை விஜய் கழகம் வெற்றி கழகமா, வெற்றி கழகம் என்னடா இது திடீர்னு திடீர்னு த்ரிஷா விஜய் கீர்த்தி சுரேஷ்ன்றாங்க டிவி கேக்கு, என்னன்னே புரிய மாட்டேங்குது. அவங்க ஒரு கட்சியாக இல்லை படம் அந்த மாதிரி தான் வந்து ஒரு ப்ரொமோஷன்ஸ் பண்ணுற மாதிரி ஜாலியாக அப்படி வந்துட்டு இப்படி பண்ணுறது இப்படி பண்ணுறது அப்படி பண்ணுறது. டேய் யாரா அவங்க அரசியல் பண்ண சொன்னால் கோமாளித்தனம் பண்ணிகிட்டு இருக்கானுங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இவனுங்க பேச்சுற பேச்சப்பார். அப்புறம் இந்த ஒன்றும் தெரியாத தற்கொலை கழகத்துக்கு இன்னொரு ஒரு விஷயம், கள்ளக்குழின்னு ஒரு கிராமம் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அங்கே இது வரைக்கும் ஒரு பெண்மணி சொல்கிறாங்க, இது வரைக்கும் எந்த ஒரு முதலமைச்சர் வேட்பாளரும் இந்த ஏரியாவுக்கு வந்ததே கிடையாது, நீங்கள் தான் முதல் ஆள். அதுவும் ஆப்ரேஷன் பண்ணி கால் உடஞ்சி அந்த கம்பை வச்சு ஊனி வந்துட்டு இருக்கார். பக்கத்தில் அக்ஷராஹாசன் வந்து கூட்டு வந்துட்டு இருக்காங்க அவரை. இப்படிப்பட்ட ஒரு தலைவனை இந்த சேலைக்குள்ளே ஒளிகிற விஜய் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஏதாவது கேள்வி கேட்டால் அதை வச்சு கேளுங்க, ஊசியானதை கேளுங்க, பசியானதை கேளுங்க அப்படின்ற மாதிரி பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்கிறவனை வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து எப்படா முதலமைச்சர் ஆக்குவாங்க 2026இல்? ஒருவேளை முதலமைச்சர்னால ஒன்றும் தெரியாமல் இருக்கணும், அதனால தான் ஒன்று ஆக்குறாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறது தெரில. ஒரு ப்ரெஸ் மீட் வைக்க சொல்லி பேச சொல்லு முடியாது, தெரியாது. ஏதாவது ஒரு இதில் வந்து ஆளுமையாக பேச சொல்லு தெரியாது. சரி படத்துலேயாச்சும் ஒன்று நடிக்க சொல்லு தெரியாது. சரி இது அவார்டு இவார்டு தெரியாது கிடையாது. அப்போ என்ன இதுடா அப்படின்ற மாதிரி நம்ம வந்து கேட்க வேண்டியிருக்கு. இவனுங்களுக்கு கமல்ஹாசன் அவர்களை பற்றி வாய்க்கிலேயே பேச்சு வேறு, ஏன்டா வீணா போன தண்டங்களா முண்டங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அதில் இன்னொரு நண்பர் வந்து சொல்லியிருந்தார், விஜய் அவர்கள் வந்து பெஸ்ட்டு சீன் அவர் நடித்ததில் எல்லாரும் வந்து பயங்கரமாக சொல்லுவாங்க, அந்த மூதையை என்ன சொல்லிச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு மாமியார் போடுறது சோப் போடுறது தான் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி நடித்த சீன் அப்படின்னு இருந்துச்சு. சங்கவிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் the shot Vijay வந்து என்னுடைய சேலையை இழுக்கிறாருன்னு சொல்லிட்டு நம்ம கம்ப்ளைண்ட்லாம் பண்ணியிருந்தாங்க அவங்க ஒரு டைமில். சீனில் கூட இல்லைங்க, சீனில் கூட ஓகே சரி ரைட்டு ஏதோ ஒரு இதில் சீனில் இருக்குன்னு சொல்லி சப்பா சீனில் முடித்த பிறகு சேலையை பிடிச்சி இழுத்துருக்கேன். சூப்பர்ரா முதலமைச்சர் வேட்பாளர், அடுத்த முதலமைச்சர் அருமையான ஒரு நபராகத்தான் இருக்கிறார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி ஒரு வருஷங்க கமல் சாருக்கும் விஜய்க்கும் இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க டிவிக்கு என்னென்ன பண்ணி கிழிச்சிச்சின்னு, மக்கள் நீதி மய்யம் என்ன பண்ணி கிழிச்சிச்சின்னு உங்களுக்கு தெரியும்ல. ஸோ ரெண்டு யார் பண்ணா நியாயமாக பேசணும். நீங்கள் கமல் சார் ரசிகர்னு சொல்லி பேசக்கூடாது, இல்லை விஜய் ரசிகர்னு பேசக்கூடாது, நியாயமாக பேசுங்க. 1 இயரில் என்ன இருந்துச்சு? என்னை பொறுத்த வரைக்கும் எம்என்எம் தான், மக்கள் நீதி மய்யம் தான். விஜய் ஒன்றும் பிடுங்கலை அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அடுத்து சசிகுமார் அவர்கள் இந்த நியூ அட்டம்ப்ட் அப்படின்ற அந்த ஒரு க்ரைட்டீரியாவில் ஒரு பிகாசோ அவர் கமல் சார் ஒரு ஏஜ்டு கேரக்டர் பண்ணுறது அந்த டைமில் அதெல்லாம் வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன். இப்போ வர தக் லைஃப் எத்தனை ரெஃபரன்ஸ் இருக்க போகுது அப்படிங்கிறது தெரியாது. அவ்வளோ தூரம் வந்து உழைச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சசிகுமார் அவர்கள் அவருடைய படம் டூரிஸ்ட் ஃபேமிலி ப்ரொமோட் பண்ணுறப்ப கமல் சாரை பற்றி பேசினா ரொம்ப அற்புதமாக இருந்தது. அப்புறம் ஆக்டர் வெங்கடேஷ் அவர்கள் என்னுடைய இன்ஸ்பிரேஷன் அப்படிங்கிறது கமல் சார் மட்டும்தான். இப்போ நாளைக்கு ஒரு ஷார்ட்டு நான் வந்து ஒரு சோகமான சீன் நடிக்கிறேன், எமோஷனில் அவர் தான் கிங்கு. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா கமல் சாரோடைய எமோஷன்ஸை பார்ப்பேன், எப்படி அவர் எமோட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதில் நம்ம கொஞ்சம் நடித்தாலே பெரிய நடிகன் ஆயிரும்னு சொல்லிட்டு அங்கே போய் நைட்லாம் பார்த்துட்டு அடுத்த நாள் போய் அப்படி நடிச்சிருவேன். ஸோ அழகாக எலிவேட் ஆகும். எனக்கு நிறைய பேர் பாராட்டியிருக்காங்க, சூப்பராக பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு காரணம் நம்ம கமல் சார் தான் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அடுத்து நம்ம ஆக்டர் டைரக்டர் சுந்தர் சி, அன்பே சிவங்கிறது எனக்கு வந்து ஸ்கூலில் படித்த ஒரு லேர்னிங் மாதிரி. எனக்கு அந்த படம் வந்து சரியாக போகல அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் என்னுடைய பொண்ணுக்கான சீட்டை அதுதான் வந்து பெற்று தந்துச்சு. ஒரு டேரக்டர் அப்படின்ற ஒரு விஷனரியாக என்னை வந்து மோல்டு பண்ண படம் அதுதான் அப்படின்ற மாதிரி வந்து அவரும் வந்து புகழ்ந்து பேசியிருந்தார். அவருடைய கேங்கர்ஸ் படத்தை வந்து ப்ரொமோட் பண்ண முடியல, ரொம்ப அற்புதமாக இருந்தது. அடுத்து தேட்டர் அதிபர்களை சும்மா அலற விட்டார் கமல் அப்படின்னா நம்புவீங்களா? தக் லைஃப் 8 வாரம், விக்ரமே 4 வாரத்தில் போட்டாங்க. இப்போ தக் லைஃப் 8 வாரம் வாங்கி கொடுத்துருக்காரு. ஸோ இதை பார்த்துட்டு ரெட்ரோ, நானியோடைய ஹிட் 3 எல்லாமே வந்து 8 வாரம். இதை திருச்சி ஸ்ரீதர் அவர்களும் டிஸ்ட்ரிபியூட்டரான அவரும் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கார் லேட்டஸ்டான இன்டர்வியூவில். ஸோ அப்போ அது உண்மையான நியூஸ் தான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து கமல் சார் நம்பர் 1 இந்தி சினிமாவில் அந்த டைம்லேயே ஏக் துஜே கே டைம்லேயே இருந்தார். அப்போ உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், அமிதாப் பச்சன் ஒரு லாபி ஃபார்ம் பண்ணி ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் வந்து படம் கமல் சார் பற்றி எடுக்க விடாமல் பண்ணுறது, கமல் சார் போகிற இடங்களில் செருப்பு தூக்கி அடிக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணி கமல் சாரை வந்து பார்த்தீங்கன்னா வளர விடாமல் பண்ணிட்டானுங்க. தக் லைஃபு அவங்க பண்ண அந்த கர்மாவுக்கு ஒரு பதில் சொல்லணும்ல, தக் லைஃப் வந்து கண்டிப்பாக சொல்லும் அப்படின்றது என்னுடைய ஒரு எதிர்பார்ப்பு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, அடுத்து தக் லைஃப்பில் சிம்பு கழுத்தை நெரிச்சிட்டார் கமல் சார் அப்படி இப்படின்னு அந்த வடபேச்சு குரூப் சுற்றிட்டு இருக்காங்க. அது எப்பயுமே ஒரு யூகத்தில் பேசுவாங்கங்க, அதெல்லாம் வந்து உண்மை கிடையாது. மேபி ரெண்டு பேருக்கு ஒரு சின்ன ஃபைட்டோ இல்லை ஏதோ இருக்கலாம். பட் எனக்கு தெரிஞ்சு வில்லனாக சிம்புவோ இல்லை வில்லனாக கமல் சாரோ அந்த படத்தில் இருக்காது அப்படின்ற மாதிரி தோணுது எனக்கு. ஸோ ரொம்ப க்ளோஸாக அவங்க ஆடுறதை பார்த்தா அப்படி தான் தோணுது. இவங்க கழுத்தை நெரிக்கிற மாதிரி ஆச்சு ஈச்சுன்னு சொல்லி இவங்க கதை விடுறதை பார்த்துட்டு நம்ம மக்கள் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரிலாம் ஒரு வெங்காயம் கிடையாது. ஆனால் சிம்புக்கு இது ஒரு டிஃப்ரெண்ட் பர்ஸ்பெக்டிவாக இருக்கும் அந்த படம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் தக் லைஃப் கேன்ஸ் போதா 2025 ஃபெஸ்டிவலுக்கு ஏன் சொல்கிறேன் அப்படின்றீங்களா? அப்படி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ரூமராக இருக்குமா இல்லையா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.